வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட மாணவி கங்காதரன் அரிஷ்ணவியின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி பதிமூன்று வயது மாணவி கங்காதரன் ஹரிஷ்ணவி தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் வவுனியா நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வவுனியா நீதவான் உத்தரவிட்டார். குறித்த சிறுமி சடலமாக மீட்கப்பட்ட அறையில் காணப்பட்ட நிலைமை, சிறுமியின் உடலில் காணப்பட்ட காயங்கள் மற்றும் தூக்கில் தொங்கிய உயரம் என்பன சிறுமியின் மரணத்தில் சந்தேகத்தை தோற்றுவித்திருந்தது. அதனையடுத்து வவுனியா பொது வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது மாணவி வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டு சடலம் தூக்கில் தொங்கவிடப்பட்டமை உறுதி செய்யப்பட்டது. மாணவி ஹரிஷ்ணவி வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது.